விஜயை பத்தின இந்த அவதூறு அருவருப்பான நிலைகள்ல பார்க்கும்போது அடிக்கடி சோசியல் மீடியால ஒரு விஷயம் வந்துட்டே இருக்கு. இந்த கந்தசாமி படத்துல வந்துட்டு ஒரு பஸ், ஒரு வில்லன், ஒரு வில்லனை சார்ந்த ஒரு பெண்ணுங்கிற மாதிரியான ஒரு வடிவமைப்பு இருக்கு இல்லையா? அதை அப்படியே விஜயோட பொருத்துறாங்க, அவருடைய கேரவனோட பொருத்துறாங்க. அவர் சினிமாவில் இதுக்கு முன்னாடி இருந்ததாகவும் இப்படிதான் இருந்ததுங்கிற ஒரு சம்பவத்தையும் சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி நெப்போலியனுக்கும் அவருக்கும் இருந்த சண்டை சர்ச்சையை கூட எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு நடிகையோட தான் லிங்க் பண்றாங்கன்ற மாதிரியான ஒரு நிலை வந்துகிட்டே இருக்குல்ல சார்.
அதாங்க, இது எல்லாமே இவர்களுடைய அரிப்பை தீர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேரவான்ங்கிறது என்ன விஜய் கிட்ட மட்டுமா இருக்கு? எல்லா நடிகர்களும் படப்பிடிப்புல பயன்படுத்துறது கேரவான் தான். அப்புறம் கேரவான்ங்கிறது என்ன? ஒரு நடமாடும் சொகுசு அறை, அவ்வளவுதான். அது உள்ளார யாராவது போயிருக்காங்களா? எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சின்னதாக இந்த இவ்வளோ வரத்து ஒரு 10க்கு 10க்கு ஒரு ஹால் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்கும், ஒரு கழிவறை இருக்கும், இவ்வளவுதான் இருக்கும். அதில் அது டிவி, ஒரு டைனிங் டேபிள், இதெல்லாம் இருக்கும். இதுக்கு மேலே அதில் ஒன்றுமே கிடையாது. இதை தான் எல்லா நடிகர்களும் பயன்படுத்துகிறாங்க, விஜயும் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் சொல்கிற அந்த கந்தசாமி படத்தில் அந்த கேரவானை வந்து அந்த பணம் பதுக்குவதற்கும் அதுக்குள்ளார ஒரு அழகியை வச்சு ஏதோ ஒரு பாட்டு கூட இருக்கும். அதை வந்து எப்படி நீங்கள் விஜயோட பொருத்த முடியும்? அதுக்கப்புறம் அந்த நெப்போலியன் விவகாரம், நெப்போலியன் விவகாரம் என்னன்னு யாருக்காவது தெரியுமா? யாருக்குமே தெரியாது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கடந்த காலத்தில் போய் பார்த்தா இந்த விஷயத்தை வந்து முதல் முதல்ல வந்து பதிவு பண்ணதே நான் தான். நைட்டு 2 மணிக்கு அந்த சம்பவம் ஏவிஎம்ல நடக்குது.
ஆமா ஆமா.
அடுத்த நாள் 9 மணிக்கு அந்த தகவல் எனக்கு தெரியுது. நான் 10 மணிக்கு என்னுடைய வெப்சைட்ல எழுதுறேன் என்ன நடந்ததுன்னு சொல்றேன்.